Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்ருதி மீனாட்ட ஒரு டைலாக் பேப்பர் கொடுத்து டப்பிங் பண்ண சொல்கிறாங்க. மீனாவுமே கரெக்டாக டப்பிங் பண்ணிடுறாங்க. யாரோ என்னை இந்த மைக்கில் பாராட்டுறாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அது எங்களோட சவுண்ட் இன்ஜினியர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. பரவாயில்லையே, எங்கள் அண்ணியவே பேச வச்சுட்டேன் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. நீங்கள் பேசினது ஒரு நாள் கண்டிப்பாக டிவியில் வரும், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. மீனா ரவிட்ட சொல்கிறாங்க, பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா அண்ணே, அவள் நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அடுத்ததா மீனா சீதா ரெண்டு பேருமே இப்போ ரோட்ல பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மீனா டப்பிங் பேசினதை பற்றி அவங்க தங்கச்சிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாமா இப்போ உன்னை ரொம்ப திட்டுறதெல்லாம் இல்லைல்லக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க சீதா. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கும் அது தெரியுதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க சீதா. அந்த டைம்ல சுதாகர் இப்போ அவங்க வராரு. என்ன மீனா, நான் ஊர்ல இல்லாதப்ப என்னை தேடி வந்த போல அப்படின்னு கேட்குறாரு. சுதாகர் கூட வந்த ஆளு சொல்றாரு, பணம் ஏதாவது வட்டிக்கு வாங்கிட்டு போலான்னு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. உன்னோட புருஷனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு சுதாகர். ஒரு டப்பா காரை வச்சிருக்கிறான், அவன்லாம் வந்து என்ன மிரட்டுறானா அப்படின்னு கேட்குறாரு சுதாகர். இப்போ பொழப்பு இல்லாம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறானா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க மீனா. நல்ல வேளை நாங்கள் வந்த நேரத்தில் நீ ஊரில் இல்லை, அதனால நீ தப்பிச்ச அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் என்னோட புருஷனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க மீனா. அவரை போலீஸ்ல மாட்டி விட்டது யாருன்னு அவரும் தேடிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க மீனா. நீ தான் காரணம்னு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ அதுக்கப்புறம் உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உன்னை ஏதாவது பண்ணிட்டு அவர் ஜெயிலுக்கு போயிடுவாரு, அப்புறம் அவரோட வாழ்க்கை நாசமா போயிடும், அதனால தான் இந்த உண்மையை அவருக்கு தெரியாம நான் மறைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. போடா போய் உன்னோட பொழப்ப பாருடா அப்படின்னு திட்டிட்டு போறாங்க. அடுத்ததா இப்போ முத்து வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. விஜயா ரோகிணிக்காக வாங்கின சாரீஸ் எல்லாத்தையுமே ரோகிணியை வச்சு காமிக்க சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி மீனாவையும் கூப்பிட்டு இந்த புடவையெல்லாம் காமி விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கண்ணும் ஒரே மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. பொறாமப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு வா மீனா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. மீனா எல்லாருக்காகவும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த புடவையை மடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. சாரியை மடிக்கிறதுக்காக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மீனா. தெரியாம கை தவறி கீழே விழுந்துருது. இங்கே காஃபிலாம் இருக்கு, வேணும்னே நீ பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு திட்டுறாங்க விஜயா. கை நழுவி கீழே விழுந்துருச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இல்லைங்க ஆண்டி, அது தெரியாம தான் விழுந்துச்சு அப்படின்னு ரோகிணியுமே சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ரோகிணி அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே இப்போ கிளம்பி போறாங்க. மனோஜ் நான் போய் வழி அனுப்பிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. முத்து இப்போ அவங்க வராரு. என்னப்பா அம்மா எதுவும் புடவை பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. மனோஜ் கல்யாணத்துக்காக வாங்கின புடவைப்பா இது அப்படின்னு சொல்றாரு அவரு. மனோஜ் என்ன புடவையா கட்ட போறான் அப்படின்னு நக்கலா கேட்கிறாரு முத்து. ரோகிணிக்காக வாங்கினதுப்பா அப்படின்னு சொல்றாரு முத்துவோட அப்பா. முத்து சொல்றாரு, பாட்டி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்லப்பா, ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கையில சுண்ணாம்பு வைப்பாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. இப்படி யார் கண்ணிலப்பா சுண்ணாம்பு வச்சாங்க அப்படின்னு விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி கேட்குறாங்க. ஒரு மருமகளுக்கு காஸ்ட்லியா புடவை நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, மீனாவுக்கு இதெல்லாம் ஏன் வாங்கி கொடுக்கல அப்படின்னு கேட்குறாரு முத்து.
மீனாவுக்கும் இதே மாதிரி 20,000 30,000 ரூபாய்க்கு புடவை வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. மனோஜ் கேட்குறாரு, என்னோட கல்யாணத்துக்கு மற்றவங்களுக்கு எதுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. மனோஜ் சொல்றாரு, மீனா ஏற்கனவே உன் மேல கடுப்புல இருக்கிறா, தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிடாத அப்படின்னு சொல்றாரு. நீ எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்துல 5 பைசா கூட எனக்கு இன்னும் நீ கொடுக்கல, அது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்குள்ள கல்யாணத்துக்கு ஜம்முன்னு ரெடியாக ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு கேட்குறாரு. மீனாவுக்கும் இதே மாதிரி காஸ்ட்லியா புடவையும் நகையும் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. அண்ணாமலை இப்போ விஜயாட்ட கேட்குறாரு, புடவை நகையெல்லாம் காஸ்ட்லியா வாங்கியிருக்கிறியே, இதுக்கெல்லாம் பணம் எங்க வச்சிருந்த அப்படின்னு கேட்குறாரு. பார்வதி தான் கடன் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. கடன் வாங்கின பணத்தெல்லாம் மறுபடியும் எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. மனோஜ் வேலைக்கு போறான்ல, அந்த சம்பளம் வரப்போகுது, அதுக்கப்புறம் மருமகளும் பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறாள்ல, அந்த பணமும் வரும்ல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இப்போ இந்த மாசம் நம்ம வீட்டுக்கு பணம் வரும், அந்த பணம் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்து மனோஜ்ட்ட உனக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு கேட்குறாரு. மனோஜ் மனசுல நினைக்கிறாரு, இங்க வேலையே இல்லை, இவன் சம்பளத்தை பத்தி கேட்கறானே அப்படின்னு நினைக்கிறாரு. எவ்வளவு சம்பளம் வந்தா உனக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு மனோஜ். எல்லா சம்பள பணத்தையும் அவனே வச்சுக்கலாம் நினைக்கிறான் போலப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. எல்லாம் கொடுக்காம எங்க போறான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. மீனாவுக்கு அப்ப புடவை நகையெல்லாம் அப்படின்னு கேட்கிறாரு முத்து. வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உனக்கு புடவை நகையெல்லாம் அவங்களாம் போட மாட்டாங்க, நீ தான் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. எனக்காக நீங்க கேட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க மீனா. அப்புறம் அவன் கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படி வசூல் பண்றது அப்படின்னு கேட்கிறாரு முத்து. அதுக்காக தான் கேட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. வேற எதுக்காக கேட்டேன்னு நினைச்சேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.